தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பத்துமலை திருத்தலத்திற்கு பிரதமர் வருகை, மக்கள் கூட்டம் அலைமோதியது. இன்று மதியம் பத்துமலை திருத்தலத்திற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சிறப்பு வருகை மேற்கொண்டதை தொடர்ந்து அவரை காண ஏராளமான மக்கள் திரண்டிருந்தனர். கோவில் பிரதான வாசலில் வந்திறங்கிய பிரதமருக்கு ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா மாலை அணிவித்து சிறப்பு செய்து வரவேற்றார். மக்கள் புடைசூழ ஆலய வளாகத்தை சுற்றி பார்த்த பிரதமர் அங்கிருந்த மக்களுடன் கைகுலுக்கி நலன் விசாரித்தார். தைப்பூச கடைகளை அமைத்திருக்கும் வியாபாரிகளிடமும் அவர் பேசினார். அதன் பின்னர் மண்டபத்திற்கு சென்ற அவர் தான் ஸ்ரீ நடராஜா உட்பட முக்கிய பிரமுகர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் பல்நோக்கு மண்டப நிர்மாணிப்பு குறித்து பேச்சு நடத்தப்பட்டுள்ளது. தேவஸ்தானத்தின் மேம்பாட்டு திட்டங்கள் குறித்து அன்வாருக்கு விளக்கமும் அளிக்கப்பட்டது. பின்னர் பிரதமர் அங்கிருந்து புறப்பட்டு சென்ற பின்னர் தான் ஸ்ரீ நடராஜா செய்தியாளர்களிடம் பேசினார்.
வணக்கம். இன்றைய நிகழ்வு உங்கள் அனைவருக்கும் தெரியும். உங்கள் நாட்டின் பிரதமர் அவர்கள் இன்று 3 மணிக்கு வருகை தருவதாக சொன்னார். 3:30 மணிக்கு வருகை தந்தார். வந்ததுமே அவருக்கு தேவஸ்தானம் தெரிவித்தது போல் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து அவருக்கு வரவேற்பு அளிக்கணும். கொஞ்ச தூரம் நடந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் அவரிடம் விளக்கி சொன்னேன், கீழே போட்டிருக்கின்ற ரோடெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்பு தான் போட்டது. இந்த அபிவிருத்தி வேலைகளெல்லாம் நான் அவரிடம் விளக்கி சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் இந்த கட்டடத்தை தான் இடித்துவிட்டு புதிய கட்டடம் கட்டப்போகின்றோம். பலநோக்கு கட்டடம் இங்குதான் வருகின்றது. இது எங்களுடைய சொந்த நிலத்துக்கு உட்பட்டிருக்கின்றது. இந்த நிலத்தை தான் கட்டுவதற்கு நாங்கள் அங்கீகாரம் கேட்டிருக்கின்றோம். மந்திரி புசார் அவர்கள் இன்னும் அதற்கு அங்கீகாரம் வரவில்லை என்று எப்படியாவது நீங்கள் அவரிடம் பேசி இந்த அங்கீகாரத்தை பெற்றுத் தரும்படி அவரிடம் நான் அணுகினேன். மேலும் இந்த கட்டடம் கட்டுவதற்கு எங்களுக்கு சில நிதி உதவியும் அவரிடம் நான் கேட்டிருந்தேன். அவர் நாங்கள் சென்று நாம் இங்கிருந்து பேச வேண்டாம், நாம் அந்த இடத்துக்கே செல்வோம் என்று அந்த மண்டபத்துக்கு சென்று அந்த மண்டபத்தை பார்வையிட்டு அதன் பிறகு அவர் இந்த இடத்திலே கட்டுவதற்கு உடனடியாக மந்திரி புசாரை தேடினார். மந்திரி புசார் இங்கே எங்கேயோ மாட்டிக்கொண்டார். அதே மாதிரி டான்ஸ்ரீ விக்கி அவர்களையும் தேடினார், அவரும் இங்கே மாட்டிக்கொண்டார். கடைசியாக அவர் இருவரும் வந்த பிறகு என்னுடைய கோரிக்கையெல்லாம் நான் மீண்டும் அவரிடம் சொன்னேன். சுல்தான் சிலாங்கூர் அவர்கள் நமக்கு கொடுத்த கெசட் பண்ணதிலிருந்து இங்கே எப்படியெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் அவரிடம் விளக்கி சொன்னேன். மிகவும் நன்றாக கேட்டுக்கொண்டார், நன்றாக பேசினார், ரொம்ப சந்தோஷப்பட்டு கொண்டார். என் மீது என்னை கையை பிடித்து கொண்டார். என் உடல்நிலையை நன்றாக பார்த்து சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். என்னை விடாமல் பிடித்து வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் ஒன்று ஒன்றாக விளக்கி கூறினார். இன்று கூட அந்த சட்டம் ஒன்றை இயற்றவர் இருந்தார்கள், அதை வாபஸ் பெற்றுக் கொண்டதாக என்று அதையும் தெரிவித்தார். நாம் இந்த நாட்டிலே வந்து அப்படி கொண்டு வர முடியாது என்பதையும் அனைத்து பத்திரிகையாளர் முன்பும் சொன்னார். இந்த வருகை நமக்கு ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய வருகை. இந்த கட்டடத்திற்கான வேலைகளெல்லாம் முடிந்து அங்கீகாரத்தையும் உடனடியாக மந்திரி புசாரையும் கொடுக்க சொன்னார். மந்திரி புசாரம் அவர்களும் நான் உடனடியாக செய்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். வரும் செவ்வாய்க்கிழமை மந்திரி புசார் நல்ல செய்தியை தைப்பூசத்தன்று அவர்கள் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். எது எப்படி இருப்பினும் எப்படி எது நடந்தாலும் தேவஸ்தானம் எண்ணியிருக்கின்ற இந்த இரு பெரும் வேலைகளும் தைப்பூசத்துக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக நடைபெறும் என்பதை உங்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கிடையில் இந்த ஹெரிட்டேஜ் எனது பாரம்பரிய சின்னம், பத்துமலை பாரம்பரிய சின்னம் என்பதால் அந்த இலாக்காவிலிருந்து அதில் சுற்றுலாத்துறை அமைச்சு கீழ் வந்தாலும் அந்த ஹெரிட்டேஜ் 5 லட்சம் மில்லியன் நமக்கு கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள், வந்து சொன்னார்கள். அது இந்த பணத்தை லோக்கல் கவுன்சிலிடம் அனுப்பிட்டா அல்லது நீங்கள் லோக்கல் கவுன்சிலிடம் அனுப்புவதாக இருந்தால் இந்த பணம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை என்று நான் நேரடியாக சொல்லிவிட்டேன். காரணம், லோக்கல் கவுன்சில் பணம் போனால் அவன் அங்கே இருக்கிற முன்னுக்கு இருக்கிற தோட்டத்தை பூவை வெட்டிட்டு போயிடுவான். எங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை என்று அவரை முன்னாலே சொல்லிட்டேன். இல்லை இல்லை நான் உங்கள்கிட்டே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா வாங்க அப்படின்னு, நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு நாங்கள் எல்லாம் விளக்கம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி விளக்குகள் போடுவதற்காக 5 லட்சம் வெள்ளி நாங்கள் ஒதுக்கி இருக்கோம் என்று சொன்னார். அதே ஹெரிட்டேஜ் டிபார்ட்மெண்ட் தான் இந்த செய்தி சொல்லிக்கொண்டு எங்களையும் அந்த பிரதமரோடு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றார். அவர் இங்கே வந்து தான் நீங்கள் அவர் விட்டா நீங்கள் வாங்க, எனக்கு எந்த ஆட்சேபனை இல்லை என்று சொல்லிவிட்டேன். இருப்பினும் எங்கள் அழைப்பை ஏற்று இவ்வளவு பேர் திரளாக வருகை தந்தது எனக்கு மாத்திரமல்ல, நம்ம இந்து சமுதாயத்துக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
Saya ucap terima kasih kepada Tan Sri Nadaraja, pihak kuasa pertama sambutan Thaipusam hari Selasa. Jadi saya juga terima kasih juga kepada polis yang akan siap ke 1,500 orang jaga kawasan supaya mudah perjalanan dan aman. Keduanya, Tan Sri Nadaraja juga menerangkan saya tentang pembangunan dewan ini dan mencadangkan supaya kawasan ini juga kawasan pelancongan utama di wilayah sini, itu kita akan cuba bantu, terutama di masuk pembangunan dewan. Kita ada dah luluskan sikit peruntukan, tapi saya akan perhati segera supaya dewan ini dapat jadi satu dewan serbaguna yang baik, boleh digunakan oleh semua, tentunya oleh penduduk India dan Hindu, tapi juga Tan Sri Nadaraja sebut bahawa dewan ini juga jadi dewan masyarakat guna, jadi manfaat kepada semua rakyat. Jadi sekali lagi saya ucap terima kasih kepada Menteri Besar Selangor dan akan bersama untuk menjelaskan dan mempercepatkan proses urusan yang telah tertangguh agak lama kerana status tanah dan masalah teknikal pentadbiran, dan ini dia akan selesaikan. Saya beritahu kepada Tan Sri Raja, no problem. Ini kita boleh selesaikan dengan baik dan kita harap Thaipusam disambut dengan baik, dengan aman, dan apa-apa yang keperluan untuk memudahkan perjalanan supaya jangan jadi masalah, kita akan bantu apa yang baik. Baik. Kita di Malaysia ini betul Islam agama persekutuan, tapi kita negara pelbagai kaum, pelbagai agama. Kalau kita nak pastikan negeri ini aman, kita kena jaga semua pihak.
Maknanya ini hari ini saya hadir, ya, ini upacara masyarakat India. Saya bukan masuk kepada upacara agama. Begitu juga kalau Tan Sri Nanda Raja pergi ke kawasan masjid untuk majlis kenduri dan sebagainya, dia bukan pergi ke upacara agama Islam, tapi untuk. Jadi saya rasa tak perlu nak bagi penjelasan ke peraturan ke, ya, panduan, garis panduan, tidak perlu. Yang perlu orang Islam jaga akidah dia, bahawa ada peraturannya, ada yang tak boleh dilanggar, tetapi untuk menyantuni masyarakat pelbagai kaum pelbagai agama itu tidak ada masalah selama ini. Dan saya sebagai tandanya saya hadir pada hari ini di kawasan untuk bangunkan, untuk nak bantu bangunkan dewan ni, ya, dan juga tahu bahawa Thaipusam itu penting bagi masyarakat Hindu, dan kita bantu dari segi apa yang harus supaya masyarakat Hindu rasa dia dapat selesa jalankan amal agama dia tanpa apa-apa masalah dan gangguan. Jadi kalau masalah berbangkit soal panduan itu, bagi saya tidak berbangkit lagi. Ini telah diputuskan oleh Mesyuarat Jemaah Menteri dan saya akan persembahkan kepada Kebawah Duli Yang Maha Mulia Tuanku Sultan Nazrin yang menjadi pengerusi Majlis Kemajuan Islam.
So, Datuk Seri, maksudnya garis panduan tu pada pendapat Datuk Seri tak perlu lah.
Saya berpendapat tidak perlu kerana orang Islam tahu garis dia. Dia datang, macam saya datang hari ini, saya bukan masuk ke upacara agama. Gobind dia sering ke masjid di kawasan dia, tapi tidak ke upacara agama. Jadi kita biasa. Jadi jangan kesulitan, jangan menimbulkan kerisauan dalam masyarakat. Ini saya tegaskan keputusan Muktamad Jemaah Menteri bagi saya. Baik.
பிரதமரின் வருகையை தொடர்ந்து சிலாங்கூர் மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி, மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், துணைத் தலைவர் எம் சரவணன், தேவஸ்தான அறங்காவலர் டத்தோ நா சிவகுமார், தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன், பாத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி பிரபாகரன், செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜோர்ஜ், உலு சிலாங்கூர் நாடாளுமன்ற தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் உள்ளிட்ட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.